என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத. எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. இனிமேதாவது தமிழ் இன மக்கள் அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்டு கிளர்ந்து எழணும், விழிப்புணர்வு கொண்டு எழணும். விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி. இப்ப நம்ம இந்த கோட்டை எங்களுடைய வீர பெரும்பாட்டன்களின் கோட்டை. ஆனந்த கோன், அவன் மகன் கிருஷ்ண கோன், அவன் மகன் கோனேரிக்கோன் கட்டிய கோனேரிக்கோன் கோட்டை. 2015 மாயோன் பெருவிழாவிலே இதே பிரகடனத்தை இதே செஞ்சியிலே வச்சு நாம் செய்தோம். ஆனா அன்னைக்கு நம்மகிட்ட இவ்வளவு வலிமை இல்லை. 2016 தான் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம். அப்ப வெறும் 4.5 லட்சம் ஓட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சே. டேய் உலக வரலாற்றுடா 1.1 விழுக்காடுறா. 4.5 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சியை உயிரோடவே இருந்ததில்லை. ஒண்ணு அழிஞ்சிருக்கும், எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தது. 2 சீட்டு கொடுப்பான், எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவர் ஆமா ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ என்ன பாரு பாரு பின்னாடி இருந்து இப்படி இது பண்ணுவாப்புல. எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும், தலைவர் எனக்கு வசனம் இல்லை, இல்ல என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது பாப்பல. ஆனா இப்ப நிறைய பேர் அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்காப்ல. ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப அந்த மாதிரி என்ன ஆயிருது, அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க போய் நின்றுகிட்டு இருப்பான். நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா பேசமா கோச்சு பாரு, சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்ல விட்டு போயிடுவாரோ. ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறான். நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்? டேய், தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பேட்டிலையும் இருக்காது, அதிமுகவின் ரெட்டலை எல்லா பேட்டிலையும் இருக்காது, பிஜேபியின் தாமரை எல்லா பெட்டிலையும் இருக்காது, காங்கிரசின் கை எல்லா பெட்டியிலும் இருக்காது. ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி.
நீ பார்த்துக்கிட்டே இரு. முன்னாடி நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். 7வது பெட்டியா, 4வது பெட்டியா, 8வது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியில வைக்கணும். கிக்குனா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்தா இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான், அவ்வளவுதான் குத்திடுவான். அவனுக்கு அவன் இது வர என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பைய வச்சு நிற்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை. அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான், அது முளைச்சிக்கிட்டே இருக்கு, அது முளைச்சிக்கிட்டே இருக்கு. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா சரா, எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா Anil குஞ்சு அடி, Anil குஞ்சு படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, இந்த போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்ண முடியும்? யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடும். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது. நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பார்த்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடா. நீ பாத்து நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது.
என்ன கேட்கிறான் அண்ணா, என்னென்ன 3 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது, எவனையும் தூங்க விடக்கூடாது. போட்டு அவனை என்னைய அங்கு போய் நின்று இருக்காப்ல, இங்கே போய் பண்ணிட்டு இருக்காப்ல, இப்ப பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு. அவன் தப்பிக்க முடியாது தம்பி. இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில, இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டுவேன், இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா. டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பாரா, எப்படி நடத்தேன் பாரா, எப்படி இருக்கும். ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா. தம்பி, நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய், அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது. இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படை சரியா இருக்கும். தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது. புரியுதா? ஒரே தலைவன்டா உலகம் மிரள்கிற பயப்படுகிற படை நடத்தினான். அவன் மகன் இவன். ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. எனக்கு பணம் கிடையாது, ஒன்னும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆலோசகர், அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இந்த சுவரொட்டியா நான் தான் வடிவமைக்கிறது. இந்த கோனேரி கோனு நான் தான்.